இது நகர் பேர் என்ன?
Roja avenue sir.
Roja avenue. Okay, இது ரோஜா அவென்யூவில் உள்ள ஒரு காலிமனை. இது வரைக்கும் போர்வெல் எதுவுமே போடலை. அன்பு நகர் குவார்ட்டர்ஸுக்கு பின்னாடி உள்ள வீட்டு மனை. இதற்கு நேராக ஒரு ஜஸ்ட்டு ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது மீட்ரு தெற்கே தான் ரெண்டு வீடுகளுக்கு பார்த்து கொடுத்தேன். ஒன்று வந்து பொதிகை நகர், அது ரெண்டே ஸ்கேன் தான். முந்நூற்றம்பது அடியிலேயே நல்ல ஈல்டு, ரெண்டரை ஈல்டு. அந்த ஷட்டில் காக் அந்த வீடு கட்டுமானம் நடந்துகிட்ருக்கு. அது நான் பார்த்து கொடுத்தது. ரெண்டு ஸ்கேன் தான். வடகிழக்கு மூலையிலே அவங்களுக்கு நல்லா அமைஞ்சுது பாயிண்ட்டு. ரெண்டு ரெண்டரை இன்ச்சு ஈல்டு. இந்த ஷட்டில் காக்கு முன்னாடி வந்து இப்போ சவேரி நகர், அது நாலு சென்ட் இடத்துல ஒரு அன்பர் ஈடா, ஏன்னா ஈசான மூலையிலேயே மூணு போர் போட்டு ஃபெயிலியரு. அதுக்கு பிறகு நான் ஆறு ஸ்கேன் எடுத்து தென் கிழக்கு மூலையில் அவங்களுக்கு ஐம்பது அடிக்குள்ளேயே தண்ணி உருவாக்கி கொடுத்தேன். நல்ல தண்ணி. நம்ம பொறுமையாக பல ஸ்கேன் எடுத்தால் பூமிக்கு கீழே எப்படியாவது தண்ணியை உருவாக்கிடலாம். இப்போ அதுக்கு நேராக முந்நூற்றி ஐம்பது மீட்ரு வடக்க ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது முதல் ஸ்கேனு. நூற்றி முப்பது மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்களா சார், அந்த பில்டிங் தான்.
ஆ ஆ ஆ
அந்த அது என்ன ஷட்டில் காக்கு விள விளையாட்டு உள் உள்ளரங்கா.
ரூஃப் லெவல் வந்து, அதான் ரூஃப் ரூஃப் லெவலில் வந்துருக்கு.
அவர் தெங்கலம் தான், ஒரு வெளியூரில் இருக்கார்.
அப்படியா?
ரெண்டே ஸ்கேனு தான் அங்கே.
சரி சரி சரி.
அந்த ஷட்டில் காக்கு முன்னாடி உள்ளது இப்போ போர் போட்ட அவர் தான் சப் இன்ஸ்பெக்டர் இடம்.
ஓ, சரி சரி சரி.
மூணு போர் ஃபெயிலியர் ஆன இடத்துல. ஆனால் ஆறு ஸ்கேன் பார்த்தேன்.
ம்.
முதல் ஸ்கேன் முடிஞ்சது. முதல் ஸ்கேனில் வந்து ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சுமார் தான். இது ரெண்டாவது ஸ்கேனு. டிரான்ஸ்மிட்டர் கருவி தெற்கு ஓரத்தில் இருக்குது.
ஆ, பெட்டிஷன் போடுறது உங்களுக்கு கேளுங்க, இப்போ போகிறீங்கன்னு சொல்லி.
நூற்றி முப்பது நூ நூற்றி முப்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
எங்கே? ம். என்ன சொல்லு? தகவல் அடிக்கிறதுல ஒரு நாற்பது நாற்பது பர்சன்ட்.
இது ஃபஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டு, சுமாரான அடையாளம். இந்த ரெண்டாவது ஸ்கேன் அடையாளத்தில் தான் போர்வெல் போட பரிந்துரை. நாற்பது அடி நாற்பத்தஞ்சு அடிக்குள்ளே ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி கிடைக்க வாய்ப்பு.